பத்து ஸ்டெப்பு மேலே ஏறினா நூறு ஸ்டெப்பு கீழே இழுக்கும். நடந்திருக்கா? அந்த நேரத்தில் நம்ம மனசு என்ன சொல்லும்னா ஒரு ஏமாற்றத்தில் இருக்கும். அதுக்கு பேர் தான் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த ஏமாற்றமானது நம்மளை பைத்தியம் பிடிக்க வச்சிரும். ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகிக்கட்டும், நம்மளோட மனச்சோர்வு, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு வருத்தம், ஒரு பய உணர்வு எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையே வந்து தலைகீழ கமுத்து போட்டுரும். கண்டினியூஸ் எஃபோர்ட், விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கையில் மிராக்கிள் சக்ஸஸை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதான் உண்மைத்தன்மை. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னா ஏமாற்றம். அதாவது ஹார்ட் ஒர்க், நல்ல எஃபோர்ட் போட்டு ஒரு வேலையை செய்வீங்க, கான்சன்ட்ரேஷனோட பண்ணுவீங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து தெரிஞ்சு செய்வீங்க, டெடிக்கேஷனாக செய்வீங்க, நம்பி அந்த வேலையை செய்வீங்க, நேர்மறையாக செயல்படுத்துவீங்க, உங்கள் மனசில் யாருக்கும் துரோகம் பண்ணணும் அந்த எண்ணமே இல்லாமல் அற்புதமாக செயல்படுத்துவீங்க. ஆனால் கொஞ்சம் கூட பாசிட்டிவ் ரிசல்ட்டே வராதுங்க. யோசனை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஆறு மாதமாகும், ஒரு வருஷமாகும், ரெண்டு வருஷமாகும், கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது, ஒரு பாசிட்டிவ் சைனே வராது. மனசு அப்படியே டயர்டாகிடும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், என்ன செய்யறதுன்னே தெரியல. பத்து ஸ்டெப்பு மேலே ஏறினா நூறு ஸ்டெப்பு கீழே இழுக்கும். நடந்திருக்கா? இது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நேரத்தில் நம்ம மனசு என்ன சொல்லும்னா ஒரு ஏமாற்றத்தில் இருக்கும். அதுக்கு பேர் தான் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த ஏமாற்றமானது நம்மளை பைத்தியம் பிடிக்க வச்சிரும். ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகிக்கட்டும், நம்மளோட மனச்சோர்வு, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு வருத்தம், ஒரு பய உணர்வு எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையே வந்து தலைகீழ கமுத்து போட்டுரும். ஸோ இந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் மட்டும் இல்லைன்னு வச்சிங்களேன், அந்த ஏமாற்றம் மட்டும் நம்ம லைஃப்பில் வரலைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கிளியர் ஆகிடலைங்க. அது எப்படி அந்த ஏமாற்றங்களை நம்ம மனசில் ஹோல்டு பண்ணாமல் எப்படி அதை கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்துங்க ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம், ஒரு சூழ்நிலைகளாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு ஏமாற்றம் தான் நிறைய வந்து நிற்கிது. அது எந்த விஷயமா கூட வச்சுக்கோங்க, நம்ம பிரச்சனைக்குள்ளேயே போகலையா, உங்களுக்கு எந்த விஷயமோ அதில் ஏமாற்றம் கிடைக்குது. அந்த ஏமாற்றம் என்னமாகுதுன்னாங்க, அப்படியே நம்ம மனசில் ஹோல்டாகி அடுத்த வேலையை செய்ய விட மாட்டேங்குது. அந்த ஏமாற்றம் மட்டும் இல்லைன்னா நீங்கள் அதை கிளியர் பண்ணிடலாம். ஒரு ரீசெண்டாக ஒரு புக்கு படித்தேங்க. அந்த ஆத்தர் பேர் பார்த்தீங்கன்னா James Clear, I think American. ரொம்ப ஏஜ் கம்மிங்க அவருக்கு. பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட்டோ தேர்ட்டி நைன் இயர்ஸ் தான் ஆகுது. அந்த புக்கு பேர் வந்துங்க அட்டாமிக் ஹேபிட்ஸ். தமிழ்லேயும் இருக்குங்க, சின்னஞ்சிறு பழக்க வழக்கங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Atomic Habits, James Clear, American, just முப்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. அந்த புக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இருபது மில்லியன் காப்பீஸ்க்கு மேலே சோல்டாயிருக்கு, அதாவது சேல் ஆகிருக்கு.
மோர் தென் சிக்ஸ்டி லாங்குவேஜஸில் பப்ளிஷ் ஆயிருக்கு. டைம் இருக்கும் பொழுது பிடிஎஃப்பும் நெட்டில் இருக்குது, ஜஸ்ட்டு படித்து பாருங்கள். தமிழ்லையும் இருக்குது. அதாவது அந்த புக்கு படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த யங் ஜென்ரேஷன் ஒரு முப்பத்தெட்டு வயசு, அவர் பத்து வருஷம் பதிமூணு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னே இந்த புக்கை எழுதிட்டார். அந்த அளவுக்கு நாலேஜை டெவலப் பண்ணி சூப்பராக எழுதியிருக்கிறாருங்க. அந்த புக்கு என்ன சொல்லுதுங்கிற அது நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நிறைய இன்புட் பண்ணியிருக்காருங்க. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேங்க. என்னென்ன பாயிண்ட்ஸ் அதில் இன்புட் பண்ணியிருக்காருன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ஜேம்ஸ் கிளியருக்கு ஃபஸ்ட்டு நம்ம thanks சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்காருந்தாங்க, ஹேபிட்ஸ், குட் ஹேபிட்ஸ், சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி நம்ம கொண்டு வரணும், எப்படி மேனேஜ் பண்ணணும். ரெண்டாவது டிசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அப்புறம் கன்சிஸ்டன்சி, எல்லாருமே நம்ம ஃபெயிலியர் ஆகிறது கன்சிஸ்டன்சியில் தான். ஒரு வேலை செய்யும் பொழுது கன்சிஸ்டன்சியாக நம்ம செய்யணும், அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த ஹாப்பினஸ் மைண்ட் செட், நம்ம எப்போவுமே ஃபீல் குட், ஒரு ஹாப்பினஸ்ஸாக மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வேலையை செய்யும் பொழுது ஈஸியாக செய்யணும், easy to do the work அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. நம்ம மைண்டு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மனநிலையில் நீங்கள் செயல்பட்டால் அந்த டிசப்பாயின்மெண்ட் சொன்னாலைங்க, அந்த ஏமாற்றம் சொன்னாலைங்க, அதை கிளியர் பண்ணிடலாங்கிறார். சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காருங்க. இன்னும் டெக்னிக்கலாக ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாங்க, நம்ம மைண்ட் செட்டில் அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸை, அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணாமல் இருந்தால் நம்ம பிரெயினில் வந்து டோப்போமைன் அப்படின்னு ஒரு சுரபிகள் இருக்குது, அது வந்து சுரக்குமா. அந்த டோப்போமைனுங்கிறது பார்த்திங்கன்னா ஃபீல் குட் சுரபிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உணர்வு தன்மையுள்ள நல்ல சுரபிகள் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஃபீல் குட் ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க. அது சூப்பராக அந்த பிரெயின்லேருந்து சுரக்குமா. அது என்ன அட்வான்டேஜ்னா சும்மா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காருங்க. நம்ம ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். அந்த டோப்போமைன் மட்டும் சுரந்ததுன்னா அது எப்போ சுரக்கும்? நீங்கள் அந்த டிசப்பாயின்மெண்ட்டை, அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதுக்கு ஒரு டெக்னிக்கும் சொல்லியிருக்காரு. அதை ஹோல்டு பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரிசல்ட் எப்படி வருங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அந்த டோப்போமைன் சுரக்கும். அந்த டோப்போமைன் ஒன்ஸ் சுரந்ததுன்னா நம்ம மனசு ஹாப்பியாக அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்ணலாம், மோட்டிவேஷனோட செய்யலாம். அதேமாதிரி எக்ஸிக்யூஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஒரு லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மெமரியோட சிறப்பாக அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழில் நான் சொல்லிடுறேங்க. நம்ம மனசு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், நல்ல ஒரு உந்துதல் தன்மையோடு செயல்படுத்தலாம். நம்மளோட இயக்கம், அந்த வேலையினோட இயக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்சி வரும். நல்ல ஒரு கற்றல் திறமையை வரும் அப்படிங்கிறாரு. நினைவாற்றல் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக அதை சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காருங்க. சூப்பர், அதையும் நான் சொல்கிறேன். சிம்பிளாக நான் சொல்லிடுறேங்க. அதில் நிறைய டெக்னிக்கல் நேம்லாம் இன்புட் பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது நம்ம எப்போவுமே ஒரு ஒரு வேலையை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கி நம்ம போயிட்டுருக்கும் பொழுது அது கிடைக்கலங்கும் பொழுது நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம், நிறைய ப்ரோக்ரஸ் பண்ணிவிடுவோம். ரிசல்ட் வரலங்கும் பொழுது டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அந்த வருத்தங்கள் வேதனைகளை நம்ம மனசில் அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணி வச்சுக்குவோம். ஒன்ஸ் ஹோல்டு பண்ணி வச்சுட்டா அந்த டோப்போமைன் நமக்கு சுரக்காது. சுரக்கலைன்னா நம்மளால் என்ன பண்ணுவோம்னா ஃபெயிலியர் ஆகிடுவோம். ஐயோ இது நமக்கு செட் ஆகலை, நம்ம நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி நம்ம மிஸ்கைட் ஆகிடுறோம். நம்மளோட லைஃப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாயிடுது. இவன் ராசி இல்லாதவன், he is not fit அப்படின்னு சொல்லி நம்மளை தள்ளி வச்சிடுறாங்க.
அவர் சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொல்கிறாருங்க. அந்த மாதிரி நேரத்தில் you just drop the disappointments. நீங்கள் அந்த ஏமாற்றங்களை, அந்த வருத்தங்களை, ஏமாத்தங்க, அந்த ஏமாற்றம் அப்படின்னு சொல்கிறனால அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸை ஹோல்டு பண்ணாதீங்க. You just do continuous consistency effort to reach hundred percent result அப்படிங்கிறார். அதாவது தமிழில் சொல்லப்போனால் விடாமுயற்சியோட அதை ஹோல்டு பண்ணாமல், அந்த ஏமாற்றங்களை ஹோல்டு பண்ணாமல் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டால் விஸ்வரூப வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறத சாலிடாக சொல்லியிருக்கார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு பாருங்கள். ஒரு ஐஸ் கட்டி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் மெல்ட் ஆகும். இப்போ இருபத்தஞ்சி டிகிரி தான் இருக்குது. இருபத்தஞ்சி டிகிரி இருபத்தாறு ஆகும், இருபத்தேழு ஆகும், முப்பது போகும், முப்பத்தொன்று போகும், முப்பத்தொன்று புள்ளி ஒம்பது போனால் கூட மெல்ட் ஆகாது. முப்பத்தி ரெண்டு போனால் தான் மெல்ட் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முப்பத்தொன்று புள்ளி ரெண்டுக்கு போயிடுறோம், ட்ரா பண்ணிவிட்டு நமக்கு செட் ஆகலைன்னு பின்னால் வந்துடுறோம். அப்போ நம்ம அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணவே மாட்டோம். டைம் வேஸ்ட்டு, ப்ரோக்ரஸ் வேஸ்ட்டு, நம்ம எஃபெக்ட்டு, அதுக்காக இன்வெஸ்ட் பண்ண காஸ்ட்டு, பேர் கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம அந்த டிசப்பாயின்மெண்ட்டை, அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணிக்கிறோம். ஹோல்டு பண்ணாதீங்க, கன்சிஸ்டன்சியாக நீங்கள் எஃபோர்ட் போடுங்க. You just reach the thirty two degree centigrade. நீங்கள் தேர்ட்டி டூ டிகிரி நீங்கள் ரீச் பண்ணிட்டா நீங்கள் மெல்ட் ஆகிடலாம், சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காருங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் எந்த செயல் வேணால் இருக்கலாம், எந்த சூழ்நிலை வேணால் இருக்கலாங்க. ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டீங்க, ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிட்டிங்கன்னா ஒரே பாலிசி, கண்டினியூஸாக எஃபோர்ட் போடுங்க. எப்போ உங்களுக்கு அந்த தேர்ட்டி டூ டிகிரி ரீச் ஆகுதோ அப்போ நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காருங்க. அந்த எக்ஸாம்பிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டைம் இருக்கும்போது அந்த புக்கு படித்து பாருங்கள். அட்டாமிக் ஹேபிட்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஜேம்ஸ் கிளியர் ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கிறார். தமிழ்லையும் இருக்குது, படித்து பாருங்கள். ஸோ கண்டினியூஸ் எஃபோர்ட் போடுங்க அப்படிங்கிறது தான் அந்த புக்கோட ஹைலைட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒருத்தர் ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுருக்காரு. ஒருத்தர் சக்ஸஸ் ஆகிறாரு, ஒருத்தர் சக்ஸஸ் ஆகலை. ஏன்? அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கண்டினியூஸாக விடாமுயற்சியோட அந்த கன்சிஸ்டன்சியாக செயல்படுத்தினால தான் அவர் ஜெயிக்கிறார். இன்னொருத்தர் அந்த தேர்ட்டி டூ டிகிரிக்கு போகாமையே தேர்ட்டி ஒன் பாயிண்ட் நைனுக்கு போயிட்டு திரும்பி வந்துடுறாரு, எனக்கு லாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறாரு. இப்போ புரியுதுங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். படிப்பு, எல்லாருக்கும் படிப்பு ஒன்று தாங்க. ஒருத்தர் படித்து சக்ஸஸ் ஆகிறார், இன்னொருத்தர் படித்து ஃபெயிலியர் ஆகிறாரு. காரணம் என்ன? கன்சிஸ்டன்சியாக அந்த விடாமுயற்சியோடு இருக்கிறவரும் படிச்சிடுறாரு. அதே புக்கு தான் இவருக்கும், அதே எக்ஸாம் தான். இவர் அந்த கன்சிஸ்டன்சி இல்லை. ஏன் கன்சிஸ்டன்சி இல்லைன்னா அந்த ஏமாற்றங்களை ஹோல்டு பண்ணிடுறாரு. ஐயோ என்னால் படிக்க முடியல. இப்போது அந்த ஏமாற்றங்களை ஹோல்டு பண்ணுறாரோ அப்போது அந்த டோப்போமைன் சுரக்கிறது எல்லாமே வந்து ஃபெயிலியராக தான் இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்காது, நமக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்காது, நம்மளோட எக்ஸிக்யூஷன் ரிசல்ட் ஃபெயிலியர் ஆகும், ஒரு நல்ல ஒரு லேர்னிங் கொடுக்காது, நம்மளோட மெமரி பார்த்திங்கன்னா மிஸ்கைட் ஆகிடும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஜாப் இருக்குது, ஒருத்தர் ப்ரொமோஷன் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாரு, ஒருத்தர் அதே லெவலில் இருக்கார். காரணம் என்ன? அவர் அந்த கண்டினியூஸ் எஃபோர்ட்டை கொடுத்துட்டே இருக்கிறாரு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இப்போ புரியுதுங்களா? அவர் அந்த தேர்ட்டி டூ டிகிரியை டச் பண்ணிடுறாரு, நம்ம டச் பண்ணுறதில்ல. ஒரு பிஸ்னஸ், ஒருத்தர் சக்ஸஸ் ஆகுறாரு, ஒருத்தர் சக்ஸஸ் ஆகலை ஒரே பிஸ்னஸில். ஏன்?
அதே பிஸ்னஸ் தான் அவரும் பண்ணுறாரு. காரணம் என்ன? அந்த கன்சிஸ்டன்சி. ஒருத்தர் கரெக்டாக தெரிஞ்சு அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த ஏமாற்றங்களை ஹோல்டு பண்ணாமல் கன்சிஸ்டன்சியாக அவர் செய்யும் பொழுது சக்ஸஸ் ஆகிறாரு. இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது தான் அந்த புக்கோட கான்செப்ட். இப்போது நம்ம நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். சரி சார், எனக்கு ஏமாற்றங்கள் இருக்குது சார், இது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி செய்யலாமான்னா என்னோடய டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு செயலை செய்யும் பொழுது சில ஏமாற்றங்கள் வரும். இவ்வளோ டைம் ஆகுதே, இவ்வளோ நாள் ஆச்சே, என்னடா நமக்கு ரிசல்ட் கிடைக்கலையே, ஒன்றுமே அவுட்புட்டே இல்லைங்கும் போது அந்த ஏமாற்றங்களை ஹோல்டு பண்ணாமல், மனசுக்குள்ளே ஹோல்டு பண்ணாமல் அந்த மனசு தெளிவாக இருக்கணும்னா அஃபர்மேஷன் நான் சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. இந்த அஃபர்மேஷனை ஜஸ்ட்டு செவன் டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம பிரெயினில் அந்த டோப்போமைன் சுரந்து நல்ல அந்த ஹாப்பினஸ்ஸாக, அந்த மோட்டிவேஷனோட, எக்ஸிக்யூஷனோட, ப்ராப்பர் லேர்னிங்கோட, மெமரியோட சிறப்பாக செயல்படுத்தும் போது அந்த ஹார்மோன்ஸ், அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம என்ன தேவைன்னு நினச்சோமோ அந்த வெற்றியை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீருங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். என்ன அஃபர்மேஷன் சொல்கிறேங்க, சில எக்ஸாம்பிளும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்குது, கேஸில் இருக்குது, எவ்வளவோ எஃபர்ட் போட்டுட்ருக்கேன், மனசுக்குள்ளே குழப்பத்தை வச்சுட்டே இருக்கிறேன். என்ன ஆகுன்னா அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணாதீங்க, அதை பாசிட்டிவிட்டியாக க்ரியேட் பண்ணுங்கள். எப்படி க்ரியேட் பண்ணலாம்? இறைவனர்களால் இந்த சொத்து விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண கண்டினியூஸாக நீங்கள் கன்சிஸ்டன்சியாக ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த ஏமாற்றம் நம்ம மனசில் இருக்காது. டோப்போமைன் பாசிட்டிவாக சுரக்கும் பொழுது ரிசல்ட் வந்துடும். புரியுதுங்களா நான் சொல்கிற பாயிண்ட்டு? இப்போது ஒரு வீடு வாங்கணும், தேவைதான். இந்த வீடு வாங்குகிற விஷயத்தில் இறைவனர்களால் இந்த வீடு வாங்குகிற விஷயத்தில் எது நடந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் போட்டிங்கன்னா, ஐயோ நான் வீடு வாங்கலையே, இத்தனை வருஷம் ஆச்சே, என் கூட இருக்கிறவங்களாம் வீடு வாங்கிட்டானே, என்னால் வாங்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஏமாற்றம் கன்சிஸ்டன்சியாக இந்த அஃபர்மேஷனை போட போட அது ஜீரோ ஆகிடும். ஒன்ஸ் ஜீரோ ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த தேர்ட்டி டூ டிகிரி டச் பண்ணும்பொழுது வீடு வாங்கிடுவீங்க. இப்போ புரியுதுங்களா? இவ்வளோ தான் கான்செப்ட். ஓகேங்களா? ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, லாபம் கொஞ்சம் குறைவாக வருது, உடனே நீங்கள் வந்து அந்த ஏமாற்றத்துக்கு போயிடாதீங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த பிஸ்னஸில், நான் செய்கிற பிஸ்னஸில் நல்ல லாபம், நல்ல ஆர்டர் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நானும் சிறப்பாக செஞ்சுட்டே இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அந்த ஏமாற்றத்தை ஹோல்டு பண்ணாமல் கன்சிஸ்டன்சியாக உங்கள் மைண்டில் இதை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த ஏமாற்றம் உங்கள் மைண்ட்லேருந்து கிளியர் ஆகும் பொழுது நீங்கள் ஜஸ்ட் அந்த உங்களோட அச்சீவ்மெண்ட், உங்களோட கோல் என்னவோ, அந்த வீடு வாங்குகிற விஷயம், அந்த சொத்து விஷயம், கார் வாங்குகிற விஷயம், இல்லை என்ன உங்களுக்கு சூழ்நிலை இருக்கோ, ஒரு திருமண விஷயமா இருக்கலாம், படிப்பு விஷயமா இருக்கலாம், ஒரு சொத்து விஷயமா இருக்கலாம், ஒரு நகை திருப்புறதா இருக்கலாம், ஒரு இஎம்ஐ கட்டுற விஷயமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான சூழ்நிலையை தட்டி தூக்கும் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ டைம் இருக்கும் பொழுது அந்த புக்கை படிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த புக்கோட மெயின் கண்டென்ட் என்னன்னாங்க, கண்டினியூஸ் எஃபோர்ட், விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கையில் மிராக்கிள் சக்ஸஸை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதான் உண்மைத்தன்மை. இதை நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில், என்னோடய லைஃப்பில் நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.